மே மாதம் இருபத்தி நாலாம் நாள் கன்னியாகுமரியிலிருந்து, கன்னியாகுமரி மாவட்டம் ஐரேனிபுரத்திலிருந்து கிறிஸ்டோபர் குணா என்ற நண்பர் பேசினார். அவர் என்னைப் போலவே ஒரு பயண ஆர்வலர் ஏறத்தாழ, ஆனால் என்னை விடவும் கூடுதலாக ஐம்பது நாடுகளுக்கு மேல் சென்று வந்தவர். அமெரிக்காவுக்கு மட்டும் நான்கு முறை விரிவாக அங்கே சுற்றியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ஒரு மாதம் சுற்றியிருக்கின்றார். அவருடைய எங்கள் நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு என்னுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்று அழைத்திருந்தால், நான் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி என் மகளை மதுரை வானூர்தி நிலையத்திலிருந்து ஹைதராபாத் வழியாக லண்டனுக்கு அனுப்பிவிட்டு அங்கே புறப்பட்டு அரவக்குறிச்சி திருமணம், காஞ்சிபுரம் திருமணம், சென்னை, ஹைதராபாத் என சுற்றி பதிமூணு நாட்கள் சுற்றிவிட்டு நான்கு நாளுக்கு முன்பு சங்கரன்கோயில் வந்தேன். அதன் பிறகு அடுத்த நாள் அன்று வந்த அன்று காலையிலே திரு திருநெல்வேலி சென்றேன். திரு மறுநாள் ராஜபாளையம், அடுத்த நாள் திரு மீண்டும் திருநெல்வேலி கோயில்பட்டி எல்லாம் சென்று விட்டு நேற்று இரவு ஊருக்கு வந்துவிட்டு இன்று காலையில் கிளம்பி வந்துவிட்டேன் இங்கே எங்கள் ஐரேனிபுரத்திற்கு. மார்த்தாண்டத்தில் அவர் என்னை வரவேற்றார். நல்ல மீன் சாப்பாடு வாங்கி கொடுத்தார். அவர் தான் அங்கே நிற்கிறார் பாருங்கள். இந்த குளம் இது வந்து அவர் தான் நண்பர் கிறிஸ்டோபர் குணா. ஐம்பத்தி நாலு நாடுகள் சென்றிருக்கார். இவருடைய பேட்டி நான் அப்போது எடுத்ததை இன்று மறுபதிவு செய்திருக்கிறேன், பாருங்கள். இந்த கேரள மாநிலத்தை பொறுத்த அளவிற்கு நான் பல ஊர்களில் கோட்டக்கல், பிறகு நம்ம நிறைய ஊர்களில் தங்கியிருந்திருக்கிறேன். எல்லா ஊரிலும் ஒரு குளம் இருக்கும். இதே போல் ஒரு குளம் இருக்கும். இந்த குள இந்த குளத்திற்கு ஏன் கரை கட்டவில்லை என்றேன். அது வந்து கார்பரேட்டருடைய எண்ணம் அப்படி இருக்கும். பொதுவாக அந்த ஆகாய தாமரை படர்ந்தால் அதை அப்படியே விட்டு விடுவார்கள். கொஞ்ச நாள் ஆன உடனே சென்னை போன்ற ஊர்களில் அது அப்படியே மண் தரையாகிவிடும், அதில் வீடு கட்டி விடுவார்கள். அதனால் எங்கள் ஊரில் நாங்கள் இயற்கையாக அப்படியே வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். அது உண்மைதான். இந்த பகுதியில் கேரள மாநிலத்தை பொறுத்தளவிற்கு அவர்களுடைய வருமானம் எல்லாம் இந்த பகுதியில் ரப்பர். இப்போ பாருங்கள், அது ரப்பர் மரம். அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது மூங்கில், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மிளகு, மிளகு கொடிகள், அடுத்து உள்ளே பாக்கு, வாழை என எல்லா செடிகளும். அதாவது இந்த இடத்தை பாருங்களேன், அதை வந்து குற்றால குறவஞ்சியிலே ஒரு பாட்டு உண்டு, நல்லா பாடியிருப்பார். அந்த பாட்டு எனக்கு இப்போ நினைவுக்கு வரவில்லை. இதே போல தான் கேரளா மாநிலம் முழுவதையும் இப்படித்தான் இருக்கிறது. எண்ணற்ற குளங்கள், நீர்நிலைகள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நான் மிகவும் இவரும் அதைத்தான் விரும்புகிறார். நான் எத்தனை நாடு போனாலும் எங்கள் ஊருக்கு வந்து இந்த குளத்தில் டெய்லி நாள்தோறும் குளிப்பது வழக்கம் என்றார். நான் கிட்டத்தட்ட இந்த குளத்தில் இப்பொழுது க ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் நன்றாக குளித்தேன். இன்னும் இன்னும் தொடர்ந்து பயணங்களில் புதிய புதிய அவரோடு பேசுவதற்காக வந்தேன். நிறைய செய்திகள், நவில்தோறும் நூணையும் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்பது போல ஏராளமான புதிய செய்திகள் அமெரிக்க பயணத்தை பற்றியெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டேன். ஆள் வெளியூரில் அத்தனை நாடுகள் சுற்றியிருந்தாலும் உள்ளூருக்கு வந்தால் இப்படித்தான் இருப்பார். இன்றைய இந்த சந்திப்பு ஒரு மகிழ்ச்சியான சந்திப்பு. பாருங்கள்.